தனித்தனியா ஓடாம இலக்கு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து மையப்புள்ளியை நோக்கி ரொம்ப.
வணக்கம் நண்பர்களே. இந்த ஒரு நபரை ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக நீங்க வந்து தவெகவோட அந்த மேடையில, ஆனிவர்சரி மேடையில நீங்க பார்த்திருக்கலாம். இவரை வந்து சும்மா இல்லை, இவர் வந்து ஒரு 50K followers வச்சிருந்தாரு. என்னடா வந்து திடீர்னு இவரை தூக்கி நீங்க மேடையில பேச விட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுவீங்க. அங்கதான் ஒரு விஷயம், இதுல ஒரு ஜியோ பாலிடிக்ஸே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு நபரை வச்சு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணிருக்காங்க. இவர் நீங்க பாத்தீங்கன்னா இவரோட வீடியோஸ்ல அவதூறு எதுவுமே இருக்காது. டீசென்ட் அப்ரோச்சா டீசெண்டா தான் எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுத்த மாதிரி இருக்கும். நம்ம பேசுற அளவுக்கு கூட ரொம்ப கேவலமாலாம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அவங்க நினைச்சிருந்தா இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா யாரோ ஒருத்தர் உண்டல, அவரே மாதிரிலாம் வந்து ஒரு ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்து கொண்டு விட்டுருக்கலாம். ஆனா அங்க கூட டீசென்டான ஒரு ஆளை கொண்டு முன்னிறுத்தணும். அதுவும் வெளியே ரொம்ப தெரியாத ஒருத்தர், ஆனா அவங்களுக்கு வாய்ப்பளிக்கணும், அதுவும் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணதும். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்றாங்க விஜய் அவர்கள் அரசியலை டீச் பண்ணலன்னு. சப்போஸ் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரலாம், இன்னும் இவங்கெல்லாம் வந்து பால் ஊத்திட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க, அப்படியே தான் இருந்திருப்பாங்க. இப்போ வந்து நீங்க உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயம் இல்லை. அதே மாதிரி உன் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்டை கொடு, நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா நம்ம என்ன பார்க்குறோமோ அதான் திரும்ப திரும்ப வரோம்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி இப்போ tvk எடுத்துக்கிட்டா எல்லாமே மேக்ஸிமம் இந்த அரசியல் சார்ந்த விஷயம் தான் இருக்கும். இங்க தான் ஒரு விஷயம் இருக்கு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அரசியல் நம்ம ஐயோ அது சாக்கடை, அது பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து வளர்த்துட்டாங்க. ஆனா அங்கதான் ஒரு விஷயம், ஜியோ பாலிடிக்ஸ், அது வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எங்கேயோ ட்ரம்ப் ஒரு விஷயம் பண்ணுவார், ஒரு சின்ன விஷயம் பண்ணுவார், அந்த விஷயம் இங்க பாதிக்கும். இங்க இருக்கிற you might think என்ன நினைப்பீங்கன்னா, நம்ம அந்த வயதான பெற்றோர்களை சொல்லலாம், அதாவது நம்ம சமூகத்துல இருக்கிறவங்க, ஓகேவா, அவங்கள நம்ம சொல்லலாம், நம்ம பெற்றோர்களே சொல்லலாம். அவங்க நினைப்பாங்க இங்க இருக்க சிஎம் அவர் தான் வந்து தங்க விலையை கூட்டி வச்சிருக்காரு, இவர் நினைச்சா குறைக்கலாம் அப்படின்னு சில விஷயங்கள் தெரியாம சொல்லுவாங்க. நான் டிஎம்கே சப்போர்ட் பண்ணல, ஒன்றிய அரசுன்னு சொல்ற அவங்க, அது போக அவங்க மட்டும் இல்ல, உலக பாலிடிக்ஸ் பார்க்கணும். ட்ரம்ப் அவர்கள் சில விஷயம் பண்றது இங்க இருக்கிற ஒருத்தங்களை நம்மளை பாதிக்கும். அதாவது நீங்க தூங்குறதுல இருந்து நீங்க எழும்புற வரைக்கும் எல்லா விஷயம், நீங்க எழும்புறதுல இருந்து நீங்க தூங்குற வரைக்கும் எல்லா விஷயத்தையும் அதுதான் டிசைட் பண்ணுது. தங்க விலை உயர்வுங்கிறது அதை டிசைட் பண்ணும், ஓகேவா. ஒரு வேர்ல்டு பாலிடிக்ஸ்ங்கிறது அதை டிசைட் பண்ணும். அதனால எவ்வளவு பாதிப்பு வரும்னா, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் தங்கம் சேர்க்கணும் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். அந்த கனவுல டிப்ரெஷனுக்கு போறோம், ஐயோ விலை கூடுதே அப்படிங்கிற விஷயம் அந்த நாள் ஃபுல்லா பேரும், அந்த மாசம் ஃபுல்லா பேரும், அந்த வருஷம் ஃபுல்லா பேரும். ஸோ எப்படி ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் மாத்துதுன்பாங்க. அதனால அரசியலுங்கிறத நீங்க ஸ்கிப் பண்ணலாம், ஆனா அரசியல் உங்களை ஸ்கிப் பண்ணாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இளைஞர்களை வந்து கொண்டு வந்தாச்சு, இளைஞர்களை கொண்டு வந்தாச்சு. இப்போ அதுல வேற அவர் என்ன சொல்லுவாருன்னா, அரசியலே தெரியாம இருந்தேன்னா அரசியல் வந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் கத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நல்லாவே பேசுவார். அந்த நீங்க பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும், அவர் வந்து நல்லாவே பேசுவாரு. அப்ப எத்தனை பேர் இதே மாதிரி மாறுறாங்க? நீங்க 1-2 பேர் தாவறான்னு சொல்றீங்க, ஆனா எத்தனை பேர் இப்படி இந்த பக்கம் தாவறான், அரசியலுக்குள்ள எவ்வளவு அழகா தாவி வாராங்கன்னு பாருங்க.
ஆனா இன்னைக்கு டிவிகேவோ திரு விஜய் அவர்களோ இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அல்லு சில்லுகளை வச்சுக்கிட்டு வம்பிழுத்தாருன்னா.
இப்போ அண்ணாமலை அவர்களை எடுத்துக்கிட்டா நீங்க அவர்கள் வந்து அந்த கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு படிச்ச மனுஷன், அவரை நீங்க அந்த தனியா அவருடைய ஒரு சில விஷயங்கள், இந்த சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்ட விஷயங்கள்லாம் தாண்டி ஒரு சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா அந்த கட்சியிலே படிச்ச ஒருத்தரா வந்தாரு. இப்ப இருக்க பல தலைவர்கள் நீங்க எடுத்துக்கிட்டா எத்தனை பேர் படிச்சவங்கன்னு தெரியும். ஆனா அவர் படிச்சு நிறைய டேட்டாஸோட பேசுறவர், நிறைய விஷயத்துல டிஎம்கேக்கெல்லாம் ரிவிட்டு கொடுத்தாரு. அது போக சொந்த கட்சியிலே கான்ஃபிளிக்ட் இருக்கும்போது அவர் சில விஷயத்த சொல்ல முடியாம இருக்கிறது கிளியரா தெரியுது. அதுல எடப்பாடி அவர்களை எப்படி தாக்கு தாக்கு தாக்குனாருன்னு தெரியும். அதுக்கப்புறம் அதையும் ஒரு இடத்துல ஒத்துக்கிட்டாரு. வேற வழி என்னப்பா, அரசியல்னா இப்படிதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டர் டீம் பேசியிருப்பாரு. இந்த மாதிரி படிச்சவங்க டிவிக்கு வரணும் வராதது அதெல்லாம் ரெண்டாவது, நான் அதை சொல்ல மாட்டேன். ஆனா இளைஞர்கள் அங்க வந்து சேர்ந்துட்டாங்க, அவங்கள வந்து வழி நடத்துறதுக்கு தான் ஆட்கள் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
களத்திலிருந்து வந்தவன்கிற முறையில சொல்றேன், கான்பிடண்டா.
இந்த மாதிரி இவருக்கு வாய்ப்பளிச்சாங்களே, இதே மாதிரி எத்தனை பேருக்கு வாய்ப்பளிக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வாய்ப்பளிச்சிருக்காங்க ஒரு புது ஜெனரேஷன், ஒரு இளைஞருக்கு வாய்ப்பளிச்சனால அவர் எப்படி மோட்டிவேட் ஆயிருப்பார். இதே மாதிரி எத்தனை பேர் வெளியே வருவாங்கன்னு பாருங்க. இதுக்கப்புறம் 2 கோடி ரூபாய் வந்து தாவேக்காவிலிருந்து பெறப்பட்டது, அதுவும் டிடியா பெறப்பட்டதுன்னு சொல்றாங்க. அது உண்மைதான், இல்லைன்னு இல்லை. ஆனா அங்கதான் சாட்டை ப்ரோ நீங்க ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். நாங்க உங்க வீடியோவை 2xல போட்டு டெய்லி பாத்துருவேன், ஓகேவா? டெய்லி பாத்துருவேன். வெப் சீரிஸ் மிஸ் பண்றனோ இல்லையோ உங்களை மிஸ் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல டிடிவி இருக்காருல, அவர் வாங்கினா பிரச்சனை இல்லையா? அவர் வந்து 234 நிக்க போறது இல்ல. அவரு 10,000 50,000 வாங்கினா பிரச்சனை இல்லையா? அதே மாதிரி ஏடிஎம்கே அவர்களும் எல்லா இடத்துலயும் நிக்க போறது, எல்லா தொகுதியிலையும் வாங்குறாங்க. அதுலயும் எத்தனை பேர் கொடுப்பாங்க, ஒருத்தன் ரெண்டு பேர் கொடுக்க மாட்டான் ஒரு கட்சிக்கு ஒரு தொகுதிக்கு. அதே மாதிரி எல்லா கட்சியும் டிஎம்கே எடுத்துக்கலாம், நாம் தமிழர் திரள் நிதினு வாங்குறாங்க. அது போக அவங்கள்ட்ட வந்து வேட்பாளர்கள்ட்ட இருந்து திரள் நிதி வாங்குறாங்க, ஒரு மாநாடு நடத்தணும், அது போக கட்சி நடத்தணும்ட்டு. அது போக என்ன பண்றாங்க, வேட்பாளருக்கு நீ உன் சொந்த காசை போட்டு நில்லுன்னு சொல்லிட்டு அந்த கஷ்டப்படுற ஒரு சில பேர் இருக்காங்கல்ல, ஒரு சில பேர் வேணா கொஞ்சம் ரிச்சா இருப்பாங்களா இருக்கும், ஆனா கஷ்டப்படுறவங்க தான் அதுல நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட வாங்குறாங்க. அது தப்பல. அப்போ வந்து வாய்லோடிங் அது திரள் நிதியில கிரவுட் ஃபண்டிங் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இது வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கேமா தெரியுதான். 2 கோடி ரூபாய் வந்து டிடின்னு சொல்லி வாங்குறது இருக்கவன் தானே கொடுக்குறான். ஒருத்தன் இல்லாம வந்து கெப்பாசிட்டி இல்லாதவன் வந்து கொடுக்க மாட்டான்ல. அந்த பணமும் திரும்ப அந்த கட்சியோட நிதிக்கோ இல்ல ஒரு டொனேஷனுக்கோ தான் ஃபியூச்சர்ல யூஸ் ஆக போகுது. அவன் வந்து பேனர் வைப்பான், வேட்பாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் அவன் செலவு பண்ணுவான். ஓகே, அந்த காசு எடுத்து தான் செலவு பண்ண போறான். அதனாலதான் அபிஷியலா தேர்தல் ஆணையம் இந்த கணக்கெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா அதனால தான் தவேகாவோட அந்த பேர்லயே வந்து டிடி எடுத்திருக்காங்க. அது இல்லாம 234 தொகுதியில வந்து காசு வாங்குறாங்கன்னா அதுவும் வந்து கட்சியோட நிதிக்கும் நாளைக்கு வந்து ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்றதுக்கோ தான் அது பயன்பட போகுது. இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையத்திட்ட அக்கௌண்ட் இருக்குல்ல, அக்கௌண்ட் வைப்பாங்க. அந்த வார்த்தையிலே இருக்கு விருப்ப மனு, வெளிக்கு தெரியாம இல்ல, விருப்ப மனு. உனக்கு விருப்பம் இருந்தா நீ அந்த மனுவை கொடு, இல்லாம கட்டாய மனு கிடையாது அதுக்கு பேரு. அதனால எல்லாம் தெரிஞ்சுதான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த கட்சிக்கு தான் அந்த நிதி போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் தமிழர் கட்சி வந்து கண்டிப்பா நம்ம அரசியலுக்கு தேவை இல்லைன்னு சொல்ல, செஸ் போர்டுல இருக்கிற மாதிரி. அதே மாதிரி ஒரு போர்ல சிப்பாய்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு அரசர் வந்து இதை சொல்லுவார் அதை சொல்லுவார் மாத்தி மாத்தி சொல்லுவார், என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுட்டு இருக்க மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியில அவங்க வந்து தலைமை கரெக்டா இல்ல, அவங்க தலைமை என்ன சொல்லுதோ அப்படியே கேட்கிற செல்ஃப் அவேர்னஸ் கிடையாது, செல்ஃபா ஒரு சுய புத்தி கிடையாது. அதை யோசிக்கணும். அதை யோசிச்சு எல்லாமே அவங்க சொல்றதை அப்படியே கேட்டுட்டு இங்க வந்து பேசுறது. அதுக்கு எக்ஸாம்பிளா NDTVல அவர் வந்து என்ன சொன்னாருன்னு கூட இவங்களுக்கு தெரியாது. இவனுங்களா வந்து அப்ப நீங்க கொள்கை தலைவர்னு சொல்லும்போது கருணாநிதி அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் சொல்ல வேண்டியதானே. கொள்கை தலைவர்கள் இவங்கெல்லாம் வச்சுட்டு இப்ப இவங்கெல்லாம் ஆட் பண்றீங்க. அட பைத்தியக்காரங்களா, ரோல் மாடல்ங்கிறது வேறு, பிரின்சிபல், அதாவது ஒருத்தங்களோட பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ற, அவங்க வச்சிருந்த பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ற ஐடியாலஜி, சித்தாந்தம், கொள்கை, இதெல்லாம் வந்து அந்த ஐடியாலஜி, பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஐடியாலஜி அதை வந்து ஃபாலோ பண்றது மாதிரி வரும். ரோல் மாடல்ங்கிறது அவங்களோட ஆளுமை, அந்த லீடர்ஷிப், அந்த ஆளுமை இருக்குல்ல, அதை நான் வந்து எனக்கு பிடிக்கும், அது வந்து எனக்கு பிடிக்கும், நான் அதை ஃபாலோ பண்ணுவேங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரே தவிர அந்த லீடர்ஷிப் ஆளுமை தனி தனியா, ஓகேவா? அது வந்து கொள்கை கிடையாது, அவங்க கொள்கையை ஃபாலோ பண்றேன்னு கிடையாது. அது இன்னொன்னு, இவ்வளோ நேமோட இவ்வளோ பெரிய பேரோட ஒருத்தர் அரசியலுக்கு வரும்போது பேரை கெடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டார். கண்டிப்பா ஏதாவது ஒன்று பண்ணணும், வெயிட் பண்ணணும் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ வந்து ஜெயிக்கிறதுக்காக ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணி தான் ஆகணும், அதை பண்ணுவாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அது வேற மாதிரி கூட ஆகலாம். அந்த ஸ்ட்ராட்டஜினால நமக்கு ஏதாவது இழப்பீடு இருக்கான்னு பார்க்கணும். அந்த ஸ்ட்ராட்டஜி டாக்டிக்ஸா வந்து அரசியல உருவாகி அதுக்கப்புறம் ஒருவேளை வின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்டையராகவே சேஞ்ச் ஆகும். இவ்வளோ நம்ம அலிகேஷன்ஸ் வைக்கிறோம்ல, இது அப்படியே ஃபுல்லாவே மாறக்கூட வாய்ப்பு இருக்கு. ஒரு ஸ்டாண்டர்டை ஃபிக்ஸ் பண்ண கூட அவங்க வாய்ப்பு இருக்கு. இத்துடன் இன்று என் உரையை முடித்துக்கொண்டு நாளை உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.